ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடின உழைப்பு என்றும் கைவிடாது அப்படின்னு சொல்லி ஒரு அழகான கேப்ஷனோட ஒரு வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க ஆக்ட்ரஸ் சந்தியா. கரண்டாக விஜய் டிவியில் 1:30 ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க சக்திவேல் சீரியல். இந்த சீரியல் லான்ச் ஆனதுலேருந்து for the very first time அவங்க வந்து விஜய் டிவியோடைய நம்பர் 1 நான் பிரைம் டைம் சீரியலாக இருக்காங்க அர்பன் அண்ட் ரூரலில். அது என்ன ட்ராக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஹை வோல்டேஜ் ட்ராக் போச்சு. தென்னரசு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க ஒய்ஃபை வந்து ஆசையாக பேசி அழகாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவர் வந்து மலை மேலே இருந்து தள்ளி விடுற மாதிரி ஒரு சீனு. அதுக்கு நிறைய எஃபர்ட் வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ மோஸ்ட் ஆஃப் the serials வந்து வரும் வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி தான் வந்து சீன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி சில எஃபர்ட்ஸ்லாம் எடுக்கும்போது அதுக்கான ஒரு அவுட்புட்டுமே கிடைக்குது. அதுக்கு one of the best example சக்திவேலோடைய recent high voltage track. அவ்வளோ தூரம் போயிட்டு அவங்க அதெல்லாம் ஷூட் பண்ணி அந்த மேலே இருந்து தள்ளி விடுற சீன். அதை விட ஒரு முக்கியமான சீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் தள்ளி விட்டாரு அப்படின்ற விஷயம் இவ்வளோ சீக்கிரம் வந்து ரிவீல் ஆகிடுச்சு. இன்னைக்கு எபிசோட்லேயே ரிவீல் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் எபிசோட் பார்க்கல, இப்போ ப்ரோமோ பார்த்தேன். வேற லெவல் ஃபாஸ்ட்டாக ஹை வோல்டேஜோட மூவ் பண்ணிட்டு இருக்காங்க சக்திவேல் சீரியல். ரீசெண்டாக ஹீரோவுமே வந்து வீட்டை விட்டு வெளியேற்றி இருக்காங்க. இப்போ அப்பாவுடைய முடிவு என்னவா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த டிஆர்பி வந்து ஃபர்ஸ்ட் வந்தாங்களே, அதை வந்து செலிப்ரேட் பண்ற விதமா கேக் எல்லாம் கட் பண்ணி ஃபால்கான் டெலிவிஷன் மீடியா அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ அவங்க சார்பாக சக்திவேலுக்கு ஒரு அழகாக பெரிய கேக்லாம் கட் பண்ணி அந்த டிஆர்பி ஃபர்ஸ்ட் வந்ததை ரொம்பவே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு கேக் பிக்சர் மட்டும் தான் ஷேர் ஆச்சு, மற்றபடி வேற எந்த பிக்சரும் ஷேர் ஆகலை. So whole team of Sakthivel இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு இவ்வளோ ஒரு நல்ல டிஆர்பி கெயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.